அனைவராலும் அறியப்பட்ட முன்னணி இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கும் ராயல் என்ஃபீல்டு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு என்ன கல்வி தகுதி நமக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஐடிஐயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்க வேண்டியது அவசியம். இதுவே நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தால் மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, இசி, ஆட்டோமொபைல் மற்றும் சிவில் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த வருடத்தில் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 2021லேருந்து 2024 வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் முதல் வருடத்தில் உங்களுக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது, இரண்டாம் வருடத்தில் உங்களுக்கு சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிப்ளமோ அண்ட் டிகிரி முடிச்சிருந்தா உங்களுக்கு ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா 18,500 சம்பளம் இருக்கும், இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து. இரண்டாவது வருடத்தில் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500 இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஐடிஐ படித்தவங்களா இருந்தால் முதல் வருடத்தில் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,000 இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இரண்டாவது வருடத்தில் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் 12 மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது வருடத்திற்கு ஒரு முறை ஊக்கத்தொகையாக 12,000 வழங்கப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, PAN card, bank passbook, passport size photo, all certificate ஜெராக்ஸஸும் உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இன்னும் நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணதுக்கப்புறம் அவங்கள்ட்ட உங்களுக்கான சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைக்காக யாரிடமும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்திக்கங்க. Thank you friends.